வெள்ள நீர் சூழ்ந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பெருமழையினையும் அதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளையும் நடைபெறும் மீட்பு நிவாரணப் பணிகளை நானும் தலைமைச் செயலாளர் அவர்களும் பலமுறை சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாகவும் தொலைபேசி வாயிலாகவும் அவ்வப்போது கண்காணித்து வருகிறோம். பத்தொன்பதாம் தேதியான இன்றும் இந்த நான்கு மாவட்டங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. தமிழ்நாடு அரசை பொறுத்த மட்டில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூரில் எந்த வகையில் செயல்பட்டு மக்களை காத்தோமோ அதேபோல் நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட மக்களை காக்கும் பணியில் இறங்கி தீவிரமாக செயல்பட்டு வருகிறோம். அரசு இயந்திரம் முழுமையாக அந்த மாவட்டங்களில்
இன்னைக்கு நாளைக்கு இப்போ ஆரஞ்சு அலர்ட்டுக்கு வந்திருக்கோம். ரெட்டில் இருந்து குறிப்பாக மழை கம்மியாக ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல மொத்தமாக யாரெல்லாம் தண்ணிக்குள்ள இருக்காங்களோ எல்லோரும் வெளியே வந்து இயல்பு நிலைக்கு நாம் வேகமாக வரணும். இது எங்களுடைய வேண்டுகோள். அதற்காக களத்துல நாங்கள் இருக்கோம். அதே நேரத்தில் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம் என்பது சற்றும் ஏற்புடையதல்ல. ரெட் அலர்ட்டு, வரலாறு காணாத மழை, தென் தமிழகம் முழுவதுமே தண்ணிக்கடியில போக ஆரம்பிக்கிறது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் சடலங்கள் வந்து தண்ணியில மிதந்து வந்து பார்த்ததில்லை. அதையும் பார்க்க ஆரம்பிச்சோம், அதையும் பார்க்கிறோம் இன்னைக்கு திருநெல்வேலியில காலையில இருந்து. ஆனா முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்தி கூட்டணி மீட்டிங்காக நேற்று வந்து ஆஹ் டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. டி ஆர் பாலு அவர்கள் இருந்து, தயாநிதி மாறன்ல இருந்து, எம்பி ராஜால இருந்து தமிழ்நாட்டுக்கு கூடிய எல்லா தலைவர்களும் டெல்லியில போய் முகாமிட்டு இருக்கிறாங்க. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா அந்த சேலத்தில் நடக்கக்கூடிய இளைஞரணி கான்ஃபரன்ஸ்க்கு நெல்லையினுடைய மேயர் போய் நின்றுருக்காரு. சேலத்துல இளைஞரணி கான்ஃபரன்ஸ்க்கு நின்றுருக்காரு. கே என் நேரு அவரை பார்த்து சொல்றாரு, என்னையா ஊர்ல மழை பெய்யுது, இங்க என்னையா பண்ணிட்டு இருக்கிற சேலத்துல? அந்த அளவுக்கு எந்த வித ஒரு ஐடியாவும் இல்லாம ஒரு நிவாரண பணிகளை எப்படி கோஆர்டினேட் பண்ணணும், கிரவுண்ட்ல என்ன ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் எஃபர்ட் எடுக்கணும், எந்த ஐடியாவுமே இல்லாம முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போறாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையில நீங்களாம் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒப்புக்கு சப்பானியா பிரதமர்கிட்ட டைம் கேட்கிறாரு. இது எப்படின்னா, ஒரு கடலை மிட்டாய் வாங்க போறாரு ஒருத்தர், பக்கத்துல வந்து அண்ணே தேன் மிட்டாய் நல்லா இருக்குன்னு சொன்னானே, சரிப்பா அங்கேயும் வண்டி விடு என்று சொல்வது போல டெல்லிக்கு இந்தி கூட்டணிக்கு போயிட்டு நீங்க எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, பொதுமக்களுடைய கோபம் வர ஆரம்பித்த பிறகு ஒரு பிரதமர்கிட்ட ஒரு டைம் கேட்போமே அப்படின்னு எனக்கு டைம் கேட்டிருக்காரு. இதெல்லாம் இந்த மாதிரி அநியாயத்தை எங்கேயுமே பார்த்ததில்லை. அவருடைய மகன் அவருடைய மகன் அங்க போறார் ரிலீஃப் எஃபர்ட்டுக்கு. உதயநிதி ஸ்டாலின் யாரை கூட்டிட்டு போறாரு? மாரி செல்வராஜை கூட்டிட்டு போறாரு. நீங்க அந்த போட்டோவை பார்த்திருக்கலாம். பின்னாடி வந்து நம்முடைய நிதி அமைச்சர் பின்னாடி இருக்கார், தங்கம் தென்னரசு பின்னாடி இருக்கார். அவருக்கு முன்னாடி மாரி செல்வராஜ். இன்ஃபேக்ட் மாரி செல்வராஜ் அவருடைய ஷேடோ பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர் மேல விழுகுது போட்டோல.
இந்த கூத்தை இதற்கு இதற்கு முன்னாடி இந்தியாவில் எப்ப பார்த்திருக்கோம்னா ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஆறு மும்பை அட்டாக் நடந்த பொழுது விலாசராவ் தேஷ்முக் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர், அவருடைய மகன் ரித்தேஷ் தேஷ்முக் ஆக்டர், அவங்களும் ராம்கோபால் வர்மாவும் சுற்றுப்பயணமாக ஆக்ஷன் நடக்க நடக்க ஓபராய் ஹோட்டலினுடைய ஒரு பகுதியை போய் பார்வையிட்டு இருந்தாங்க. அதே கூத்தை இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கழித்து முதலமைச்சருடைய மகன் ஒரு சினிமா டைரக்டரை கூட்டிட்டு போய் அங்க பார்த்துட்டு இருக்கார். இதெல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரை இவர்கள் நம்முடைய ஆட்சியாளராக இருக்கிறாங்க. கஷ்ட காலத்தில் நாம் இருக்கிறோம். இந்த நேரத்துல மத்திய அரசு மட்டும்தான் நமக்கு முழுமையாக களத்துல இறங்கி இருக்கிறாங்க. அது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் களத்தில் நேத்திலிருந்து இருக்கிறாங்க. அதனால்தான் இன்னைக்கு யாத்திரை நாலு பகுதியில் இருந்துச்சு. இன்னைக்கு மயிலம், வானூர், திருக்கோவிலூர், விழுப்புரம் நான்கையுமே ஒத்தி வைத்து விட்டு நாளை நாளை மறுநாளும் ஒத்தி வைத்து விட்டு இங்கே நம்முடைய தொண்டர்களோடு தலைவர்களோடு இருந்து நாமும் அவர்களோடு களப்பணி ஆற்றம் ஆட்ட வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். அடுத்த திருநெல்வேலிக்கு போறோம். பத்திரிகை நண்பர்கள் செய்தியை வேகமா கொண்டு வர்றீங்க.